நம்ம மௌனம், எது மௌனம்ன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம பேசாமல் இருக்கிறது மௌனம் அன்றது உடல் அளவில் சரி, ஒவ்வொரு கோஷத்துக்கும் ஒவ்வொரு மௌனம் இருக்குன்னு பார்க்கலாம். எண்ணங்கள் அற்றது தான் மனோமய கோஷத்தினுடைய இது. சுவாசமய கோஷத்துக்கு சுழிமுனையில் இடம் வலம் இல்லாமல் போகிறது ஒரு மௌனம். நம்ம நிகழ்காலத்தில் வாழறது மௌனம். எதிர்காலமும் இல்லை, கடந்த காலமும் இல்லை, எச்சம் இல்லாமல் மிச்சம் இல்லாமல் இருக்கிறது மௌனம். இந்த மாதிரி அசர்ட்டிவாக, அதாவது அந்த இடத்துல நேர் நிகராக ஒரு வேலையை நிகர் செஞ்சிடுறது மௌனம். ஒரு ரிஃப்ளெக்ஸ் இல்லை வெளியிலேருந்து ஒரு ஸ்டிமுலை வந்ததுன்னா அதை வந்து கண்டினியூ ஆகாமல் முடிச்சிடுறது மௌனம். அந்த மாதிரி ஏதாவது நம்ம மற்றவங்க கூட பழகும்போது எந்த சூடுகளும் விடாமல் அங்கேருந்து நம்ம வெளியேற முடிஞ்சால் அது மௌனம். அடுத்தவங்க கூட நம்ம பழகும்போது செய்ய வேண்டியது கொஞ்சம் சற்றே அதிகமாகவோ சற்றே குறைவாகவோ செய்யாமல் கரெக்டாக செஞ்சிடுறது மௌனம். நம்ம இதை நம்ம சமைக்கிறப்ப பார்க்கலாம். உப்போ காரமோ கொஞ்சமோ அதிகமும் இல்லாமல் கம்மியாக இல்லாமல் கரெக்டாக போடுறதுக்கு பேர் மௌனம். இந்த மாதிரி ப்ளஸ்ஸாகவோ மைனஸாகவோ இல்லாமல் ஜீரோவாக இருக்கிறது மௌனம். அசைவற்று இருக்கிறதுன்றது மௌனம்ன்றதை நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோம். நடுநிலையில் இருக்கிறது தான் அசைவற்று இருக்கிறதுன்னு. இப்படி போனால் டக்குன்னு இப்படி வந்துடணுன்ற தெளிவோடு நம்ம வந்துட்டோம். இதில் ஒரு செயல் எடுத்தோன்னா அந்த இடத்துல அந்த சீன் முடிஞ்சிடணும், அதுக்கப்புறம் கண்டினியூ ஆகணும், அப்புறம் முடிஞ்சிடணும், அதில் எதுவும் தொடரக்கூடாதுன்னு நமக்கு தெரியுது. அதாவது நமக்கு மெமரியே தேவைப்படாத ஒரு விஷயம் மௌனம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது எதுவும் இல்லை, தொடர வேண்டியது எதுவும் இல்லை, அதுக்கப்புறம் விளைய வேண்டியது எதுவும் இல்லைன்ற மாதிரி அந்த நேரத்துக்கு நேர் நிகராக நம்ம செயல்பட்டுட்டே போகிறதுக்கு பேர் மௌனம். பேசாமல் இருக்கிறது மௌனம் கிடையாது. நம்ம பேசினாலும் அந்த எமோஷனில் எதுவும் இல்லாமல் இருக்கிறது, அதாவது அந்த கணத்தில் மிச்சம், அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு மிச்சம் எதுவும் இல்லாமல் இருக்கிறது மௌனம். அந்த பேச வேண்டிய இடத்துல சரியான அளவில் பேசுகிறது மௌனம். சரியான அளவு வேலை செய்ய வேண்டியது மௌனம். அந்த இடத்த என்னுடைய அதிர்வை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது மௌனம். நம்மளோட அதிர்வு, நம்ம அந்த ஸ்பெக்ட்ரம் கொடுத்துருப்பாங்க, அதிர்வும் உணர்வுன்ற அளவுக்கு நம்ம எங்கே இருக்கிறோமோ அதாவது இது எவல்யூஷன். அது நம்ம உள்ள பிளாக்ஸை கிளியர் பண்ணிவிட்டு, இன்டர்னல் கான்ஃப்ளிக்ஸை கிளியர் பண்ணிவிட்டு மேலே போகிறது. மேலே போய் அடைஞ்சிட்ட பிறகு தான் இந்த மௌனம் வரும்னு நமக்கு தெரியுது. அப்படி இங்கே அடைஞ்சிட்ட பிறகு கீழே வராமல் இருக்கிறது, யாராவது இழுத்தா கீழே வராமல் இருக்கிறது மௌனம். யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணால் நம்ம எனர்ஜி நிலையிலேருந்து, இந்த எனர்ஜி நிலையிலேருந்தே தான் ஃபேஸ் பண்ணணும். நம்ம கீழே இறங்கி அவங்க கூப்பிடுற மனநிலைக்கு நம்ம போகாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் மௌனம். இது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நம்ம புரிஞ்சுக்குவோம், எதிர்வினை ஆற்றுவோம். அது ரிஃப்ளெக்ஸாக இல்லாமல் அவங்க கூப்பிடுற ஃப்ரீக்குவன்சிக்கு போகாமல் நம்ம எதிர்வினை ஆற்றுறப்போ அந்த வினைக்கான செயலை நம்ம நேர்நிகர் செய்கிறப்போ நம்ம எல்லாமே செயல்படுவோம். இந்த உலகத்தில் இருக்கவங்க செய்கிறது எல்லாமே செய்வோம். ஆனால் நம்ம மௌனமான நிலையில் இருப்போம். அதுதான் மையத்திலிருந்து செயல்படுதல்ன்ற நம்ம சொல்கிறோம். நம்ம சென்டர் ஆஃப் கிராவிட்டி பாதிக்காமல் நம்ம செயல்படுறோம். நமக்குன்னு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. நம்மளோட இயல்பான ஃப்ரீக்குவன்சியில் நம்ம அதிர்றோம்னு அர்த்தம். நம்ம இயல்பான ஃப்ரீக்குவன்சியை விட்டு நம்ம விலகிறப்ப தான் நம்ம பதற்றம் அடைவோம். நம்ம என்ன நடந்தாலும் நம்ம இயல்பான ஃப்ரீக்குவன்சியில் அதுக்கு ஒரு ரியாக்ஷனை வெளிப்படுத்துகிறப்போ நமக்கு அது வந்து உயிர்ப்பு தன்மை இருக்கிறதுக்கு சமம் தான். அது அதிராமல் இருக்கிறதுக்கு சமம் கிடையாது. நம்ம அதிர்வோம், ஆனால் நம்ம இயல்பு அதிர்வெண்ணில் அதிர்வோம். நம்ம இயல்பு அதிர்வெண்ணுன்றது நமக்கான ஒரு சுபாவம் இருக்கே, அது கிடையாது. விரிவடைந்து கொண்டே இருப்பது, உயர்வடைந்து கொண்டே இருப்பது, எவால்வ் ஆகிட்டே இருக்கிற ஒரு ஹியூமன் என்ற இடத்துல இருந்து நான் இதை சொல்ல விரும்புகிறேன். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.